கோவை விமான நிலையத்தில் மத்திய அமைச்சர் எல் முருகன் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம்.
நிறைவேற்றாமல் அன்றைக்கு 144 என்று சொல்லக்கூடிய தடை உத்தரவை அந்த மாவட்ட நிர்வாகம் ஒரு பக்தர்கள் மேலே திணித்தது. அப்போ அதை எதிர்த்து போராடின எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் கைது செய்யப்பட்டார்கள். எங்களுடைய இந்து முன்னணியுடைய தலைவர் திரு kadeshwarasubramaniam அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இப்படி தொடர்ந்து ஒரு அடக்குமுறையை, பக்தர்களினுடைய அடிப்படை உரிமை கடவுளை வணங்குவது, ஆனால் அப்படிப்பட்ட இடத்துல அந்த அங்கு சென்றவர்களுக்கு கூட ஒரு நியாயத்தை கொடுக்கவில்லை. அதை எதிர்த்து ஒரு பக்தர் பூர்ணச்சந்திரன் என்ற பக்தர் தீக்குளித்த சம்பவம், தற்கொலை நடந்து கொண்ட சம்பவத்தையும் கூட அதற்கு யார் பொறுப்பேற்றிருக்க வேண்டும்? ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். அந்த குடும்பத்தை குழந்தைகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது கட்டாயம் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. அந்த கட்டாயத்தினுடைய ஸ்டாலின் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க, அந்த ஜட்ஜு மேலேயே மரியாதைக்கு நீதியரசர் திரு GR Swaminathan அவர்கள் மேலே பாராளுமன்றத்தில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததுக்காக, அவங்களுக்கு பிடிக்கல ஒரு ஜட்ஜ்மெண்ட்ன்றதுக்காக அவர் மேலே இம்ப்ரீச்மெண்ட் நோட்டீஸ் கொண்டாந்தாங்க. ஆனால் பாராளுமன்றத்தில் எதிர்த்து நாங்கள் ரெண்டு சபையிலும் நானும் அங்கே விவாதங்கள் நடந்தது உங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் இன்றைக்கு இரண்டு ஜட்ஜுகள் வந்து டிவிஷன் பெஞ்ச் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். திமுக அரசாங்கத்திற்கு இது ஒரு எச்சரிக்கை. இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த தீர்ப்பின் அடிப்படையில் பக்தர்கள் உரிய வழியில் சென்று அங்கே தீபம் ஏற்றுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும். இல்லையென்றால் மக்கள் சரியான நேரத்தில் சரியான பாடம், திமுகவுக்கு பாடம் பூட்டுவதற்கு நேரமும் குறிப்பிட்டப்பட்டிருக்கிறது. தேர்தல் வர இருக்கிறது. அவர்கள் முருக பக்தர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கு. இன்றைக்கு Tirupur மாவட்டத்தில் எங்களுடைய இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் திரு kadeshwarasubramaniam அவர்கள் அங்கு பெருமாநல்லூர் என்ற கிராமத்தில் அங்கு முருகன் கோயிலை இடித்து கொண்டிருக்கிறார்கள். திமுக அரசாங்கம் அறநிலைத்துறையானது அங்கே இருக்கிற முருகர் கோயிலை இடித்து கொண்டிருக்கிறார்கள். அதை போய் தட்டி கேட்க போய் அவர் மேலே போலீஸ் வந்து தாக்குதல் நடத்தி அவர் மருத்துவமனையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை நான் வன்மையாக பக்தர்கள் சார்பில் வன்மையாக கண்டிக்கின்றேன்.
சார், இந்த நீங்க சொல்றீங்க சார், இப்ப இன்னைக்கு முதல்வர் பேசியிருக்காரு, இந்துக்களுக்கு எதிரான திமுக அரசாங்கம் சொல்லி ஒரு கட்டமைப்பு அமித்ஷா உட்பட எல்லாருமே ஏற்படுத்துறாங்க. இந்துக்களுக்கு அதிகமான உரிமைகளை கொடுத்து இந்துக்களை பாதுகாக்கிறதே திமுக தான் அப்படின்னு சொல்றாரு தமிழக முதலமைச்சர்.
அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறாரு? தமிழக முதலமைச்சர் அவருக்கு உண்மையாலும் அக்கறை இருந்தால், மக்களை வந்து நேசிக்கிறதா இருந்தால் திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அந்த பூர்ணச்சந்திரன் வீட்டில் போய் மன்னிப்பு கேட்டார்னா அதுதான் அவருடைய உண்மையானது. ஸ்டாலின் அவர்கள் திருப்பரங்குன்றம் போய் முருகன் கோயிலில் கோயிலில் வழிபட்டு விட்டு பூர்ணச்சந்திரனுக்கு போய் பூர்ணச்சந்திரன் வீட்டில் மன்னிப்பு கேட்டால்தான் அவர் சொல்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்.
தமிழகத்துல எல்லா கோயிலும் நிறைய கும்பாபிஷேகம் நடந்திருக்குது.
இபிஎஸ் இன்னைக்கு டெல்லி போயிருக்கு.
அதே மாதிரி வட மாநிலத்துல கும்பாபிஷேகம் நடந்திருக்கான்னு அமித்ஷாவால சொல்ல முடியுமான்னு கேட்கிறாங்க.
வட மாநிலங்களில் போய் பார்க்க சொல்லுங்கள் முதல்ல ஸ்டாலினை. மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்கள், மரியாதைக்குரிய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அயோத்தியில் எவ்வளோ பெரிய ராமர் கோயிலை கட்டியிருக்காங்க. வரலாறு ஒரு 500 வருடத்தில் இடிக்கப்பட்ட ஒரு கோயிலை, இதிகாச வரலாற்று சிறப்புமிக்க கோயிலை கட்டியிருக்கிறார்கள். காசி விஸ்வநாதர் கோயிலில் அங்கே இருந்த ஆக்கிரமிப்புகள் எல்லாம் அகற்றி அந்த கோயிலை இன்றைக்கு சர்வதேச தரத்தில் உயர்த்தியிருக்கிறார்கள். அதே போல் உஜ்ஜைன் மகாலீஸ்வரர் கோயிலில் இதெல்லாம் இதே போல் பெரிய அளவில் செய்து, இதெல்லாம் ஸ்டாலினுக்கு இதை பற்றி எப்படின்னா தெரியும்? அவர் போய் பார்த்தா தானே தெரியும். நான் அவங்க போய் நார்த் இந்தியாவில் போய் பார்க்க வேணாம், இந்த திருப்பரங்குன்றத்துக்கு போங்க. திருப்பரங்குன்றத்தில் சாமி கும்பிடுங்க. நீங்கள் பால் காவடி எடுக்க வேண்டாம், கோயிலில் போய் மொட்டை அடிக்க வேண்டாம். நீங்கள் போய் சாமி கும்பிட்டு பூர்ணச்சந்திரன்ட்ட போய் பூர்ணச்சந்திரன் குடும்பத்தில் அந்த குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூட இவங்களுக்கு மனதில்லை இன்றைக்கி வரலும். அவர்கள்ட்ட வந்து போய் மன்னிப்பு கேட்க வேண்டும் அவர்கள்.
அதிமுக பாமக சேர்ந்திருக்குது. இபிஎஸ் வந்து டெல்லி போயிருக்கிறாரு. சீட் ஷேரிங் பத்தி ஏதாவது பேசப்படுமா? தமிழக வெற்றி கழகத்தை பேச்சுவார்த்தை ஏதாவது நடைபெறுதா?
ஆனால் இது எல்லாமே எங்களுடைய தேசிய தலைவர்கள் நேரம் வரும்போது அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அண்ணா,
விஜய்க்கு ஏதாவது அழுத்தம் கொடுக்கப்படுகிறதா?
எதுக்கு நான் அழுத்தம் கொடுக்கணும்?
சிபிஐ விசாரணையில ஆஜராகிறது,
ஏன்னா விசாரணை உங்களுக்கு தெரியும், விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. 41 பேர் இறந்த சம்பவம், அதற்கான விசாரணை நடந்து கொண்டிருப்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய விசாரணையினோட அடுத்த கட்டம் என்னது,
தணிக்கை சான்றிதழும் கொடுக்கறதுக்கு தாமதம் பண்றாங்க.
ஏன்னா அது சட்டப்படி இன்னைக்கு கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்குன்னா அது கோர்ட்டு ஜுடிஷியரியில் சப்ஜெக்ட்.
நிறைய விஷயங்கள்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 50009.